நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இப்போ namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டில் தாங்க இருக்கோம். பிரபலமான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியான கல்லோவியம் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டு இருக்கிற ஒரு இண்டிவிஜுவல் வில்லாக்கு தான் நம்ம Pioneer Bio Tank 1200 litre fix பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணும்போதே இனாகுலம்ங்கிற பாக்டீரியாவை நம்ம டேங்குக்குள்ளே போட்டுருவோங்க. அந்த பாக்டீரியா தான் இந்த டேங்குக்குள்ளே வர மனித கழிவுகளை முழுவதுமாக சாப்பிட்டு செரிமானம் பண்ணி தண்ணீரையும் சுத்திகரித்து வெளியே அனுப்புதுங்க. அந்த தண்ணியில் கழிவுகளோ துர்நாற்றமோ கண்டிப்பாகவே இருக்காதுங்க. அந்த தண்ணியை நீங்கள் தோட்டத்துலேயோ ட்ரைனேஜ்லேயோ இல்லை ரிங் போட்டு பூமிக்கு கீழே போகிற மாதிரியோ பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடியே தோட்டம் இருக்கிறதுனால நம்ம அதுக்கு பாய்ச்சிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோங்க. டேங்குக்கும் 50 வருஷம் வாரண்டி, பாக்டீரியாவுக்கும் 50 வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே பயோ டேங்க் நம்ம Pioneer Bio Tank மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட 1200 லிட்டர்லேருந்து 60,000 லிட்டர் வரைக்கும் டேங்க்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Pioneer Bio Septic Tank அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். Thank you.